மாதா பிதா குரு தெய்வம் ஆசிரியர் பிரிவு மக்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஜூன் ரெண்டாம் தேதி பள்ளிகள் திறப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்போ தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் திறப்பை ஜூன் ஒன்பதாம் தேதி ஒத்திவைப்பு, சற்றுமுன்பு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ ஸ்கூல் ரீஓப்பனிங் ரிலேட்டடாக நீங்கள் அப்டேட் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காத Manakkar Kalvi Academy YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணிக்கோங்க. ஸோ தமிழ்நாட்டில் ஸ்கூல் ரீஓப்பனிங் பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே சொன்ன மாதிரி மெயினாக என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஜூன் அதாவது ஜூன் ரெண்டாம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ பள்ளிகள் திறப்பு பொறுத்த வரைக்கும் தேதி வந்து பார்த்தீங்கன்னா மாற்றம் செய்ய போகிறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதன் அடிப்படையில் இப்போ தேதி வந்து பார்த்திங்கன்னா மாற்றி அமைக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எப்போ ஸ்கூல் ரீஓப்பனிங் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, அதாவது ஜூன் ஒன்பதாம் தேதி வந்து பள்ளிகளை வந்து திறக்க போகிறதா சொல்லி ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு. ஸோ தொடர்ந்து பள்ளிகள் திறக்கும் தேதியில் நிறைய மாற்றங்கள் வந்து கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் ஜூன் ரெண்டாம் தேதி பள்ளிகள் திறப்பு வாய்ப்பில்லை, ஜூன் ஒன்பதாம் தேதி பள்ளிகள் திறப்பு. பள்ளிகள் திறப்பு ஜூன் ஒன்பதாம் தேதி ஒத்திவைப்பு. பள்ளிகள் வருகின்ற ரெண்டாம் தேதி திறக்கப்பட இருப்பதாக மாநில அரசு அறிவித்தது. இந்நிலையில் கனமழை தொடர்வதால் பள்ளிகள் திறப்பு ஜூன் ஒன்பதாம் தேதிக்கு ஒத்திவைப்பதாக சமூக வலைத்தளங்களில் செய்தி பரவியது. இது குறித்து தமிழக அரசின் தலைமை சார்பகம் அறிவித்த அறிவிப்பில் ஜூன் ஒன்பதாம் தேதி தான் பள்ளிகள் திறக்கப்படும், ஜூன் ஒன்பதாம் தேதி பள்ளிகள் திறப்பு என்பது உறுதியாகிவிட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்கூல் ரீஓப்பனிங் பொறுத்த வரைக்கும் ஜூன் ஒன்பதாம் தேதி தள்ளி போகும்னு சொல்லி ஏற்கனவே தமிழக அரசு தரப்பில் சொல்லப்பட்டது. அதன் அடிப்படையில் இப்போ தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஜூன் ரெண்டாம் தேதிக்கு பதிலாக ஜூன் ஒன்பதாம் தேதி தான் பள்ளிகள் திறக்கப்படும் என்று பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்லியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து பள்ளிகள் திறக்கும் தேதியில் பல்வேறு வகையான தேதிகள் அறிவிக்கப்பட்டு வருகிறது. ஸோ அதன் அடிப்படையில் ஸ்கூல் ரீஓப்பனிங் பொறுத்த வரைக்கும் ஜூன் ஒன்பதாம் தேதி தான் திறக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி அதிகாரப்பூர்வமான அறிவிப்பை சற்றுமுன்பு தமிழக பள்ளிக்கல்வித்துறை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ ஜூன் ஒன்பதாம் தேதி ரீஓப்பன் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஸ்கூல் ரீ ரீஓப்பனிங் பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக ஜூன் ஒன்பது அப்படிங்கிற மாதிரி அப்டேட் வெளியே இருக்குது. மறக்காத Manakkar Kalvi Academy YouTube channel subscribe பண்ணி கீழே உடைய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆள் வைங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கீழே உடைய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதான் அப்டேட். அடுத்தடுத்த அப்டேட் ஒன்று போய் வேணா Manakkar Kalvi Academy YouTube channel update ஆகும். Thank you.